ஆயக்காரனுக்கு தலைவன் சகேயு எனப்பட்ட ஒருத்தன் தான்.
சகை.
ஆனா அவன் அவனுக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, பணம் இருக்கு, பொருள் இருக்கு, அவனுக்கு அதிகாரம் இருக்கு.
ஆமென்.
ஆனா இவன் நினைக்கிறான் இயேசு எப்படிப்பட்டவரோன்னு நான் என்ன பண்ண பார்க்க வகை தேடுறானா.
ஓ.
அல்லேலூயா. இவன் சுகத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் யாருன்னு எனக்கு தெரியாதுன்றான். யார் எனக்கு சுகத்தை கொடுத்தது, யார் என்கிட்ட வந்து என்னை ப-, படுக்கை எடுத்துக்கொண்டு நடனா நான் நடந்துட்டேன்.
ஆ.
அவனுக்கு இருந்த ஆர்வத்துல யார் தனக்கு சுகம் கொடுத்தான்னு கூட அவன் என்ன பண்ணல, தெரிஞ்சுக்க முடியல. நான் சொன்னாரு, யாரோ சொல்றாங்க எடுத்துக்கொண்டு நட உடனே உடனே அந்த இடத்துல அவனுக்கு என்ன வந்துச்சு, ஒரு புதிய பலன் வந்தது.
வந்துச்சு. ஆமென்.
எப்படி ஒரு வார்த்தையில நம்ம எழுந்து நடந்தோம், இது யார், இவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவன் என்ன பண்ணல, அறிந்து கொள்ள அவனுக்கு என்ன இல்ல, மனசு இல்ல. அதுக்கு கூட அவனுக்கு மனசு இல்ல, சுகமாகத்துக்கும் மனசு இல்ல. சுகமான பின்பு நம்மை சுகப்படுத்தினவர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கும் அவனுக்கு என்ன இல்ல, மனசு இல்ல. அல்லேலூயா. அது போலதான் நாம கூட எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம், ஆண்டவரிடத்தை கேட்கிறோம், எல்லாம் கொடுக்கிறாரு.
ஹல்லேலூயா.
ஆனா அவர் யார் என்பதை நம்ம அறிந்து கொள்ள நமக்கு என்ன இல்ல, விருப்பம் இல்லை. அவரை பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல நமக்கு அவர் இயேசு, அவரை நாம் செய்த, நாம் பெற்றுக்கொண்ட அற்புதத்தை, நாம் பெற்றுக்கொண்ட காரியங்களை மற்றவர்களுக்கு சொல்வதற்கு நமக்கு என்ன இல்ல, விருப்பம் இல்லை.
ஆமென்.
அதனால எனக்கு நான் தெரியல, எனக்கு யாருன்னே தெரியாது. ஏன்னா அங்க ஜனக்கூட்டம் நிறைய இருந்தாங்க. யார் அப்போ யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இவன் என்ன பண்ணிட்டான், ஏஞ்சி போயிட்டான். அல்லேலூயா. அப்படிப்பட்ட அனுபவங்கள் கூட நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணி கொண்டது இருந்து கொண்டிருக்குது.
ஹல்லேலூயா.
ஆனால் சகேயு அவனுக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்குது, பணம். அவன் சொல்றான், என்கிட்ட நான் யாருக்கிட்ட அநியாயமா வாங்கின நாளத்தினே திருப்பி தரேன். அப்போ அவன் எவ்வளவு ஆஸ்தி உள்ளவன், அந்த நாள் மற்றவங்க என்ன பண்ணாங்க, நான் ரெட்டத்தனையே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம்.
ஆமென். ரெண்டு பேர்.
நான் ஏன்னா யாருன்னா அநியாயமா வாங்கி தான் என்ன பண்றேன், திரும்ப கொடுத்துறேன். ஆனா நாளத்தனையா திரும்ப தருகிறேன்.
நாலு பேர்.
அல்லேலூயா. அப்ப அவன் எவ்வளவு ஆஸ்தியோட நான் இருக்கணும், அவனுக்கு எவ்வளவு ஒரு அதிகாரம் இருந்திருக்கணும், அவன் எவ்வளவுப்பா எ-, எ-, என்னுடைய ஆஸ்திகளை பாதி நான் என்ன பண்றேன், ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்றான்.
ஹல்லேலூயா. ஆமென். ஏழைகளுக்கு.
ஆனா அவன் நினைக்கிறான் இயேசு எப்படிப்பட்டவரோ.
பட்டவரோ.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் அவனுடைய அதிகாரத்தை அந்த இடத்துல என்ன பண்ணல, பயன்படுத்தல.
ஹல்லேலூயா.
அவன் அதே இடத்துல, அந்த இடத்துல தான் இயேசு, அவனுடைய ஊர் தான். அவன் போனா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் பயந்துதான் ஆகணும். ஏன்னா அவன் ஒரு பெரிய அதிகாரி. ஐயோ இவன் அடுத்த முறை வந்தா இவனுக்கு இடம் விடலன்னா என்ன பண்ணுவான், நம்மளுக்கு அதிகமா வசூல்ல வரியை போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணல, மிரட்டி கூட அவன் போயிருக்கலாம். ஆனா அவன் என்ன பண்றான், ஓடி போய் காட்டத்தி மரத்துக்கு மேல ஏறி நின்னு பார்க்கறான். அல்லேலூயா. தன் நிலையிலிருந்து அவன் என்ன பண்றான், தன்னை தாழ்த்துகிறான்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட இயேசு எப்படிப்பட்டவரோ என்று நம்ம என்ன பண்ணோம், அறிந்து கொள்ள வகை தேடணும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உண்மையான தெய்வம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் கேள்விப்படுறான், இவர் அநேக அற்புதங்களை செய்கிறாரே, இவர் உண்மையான தெய்வம்னு சொல்றாங்களே, அப்ப இவர்கிட்ட போனா வியாதிஸ்தர்கள் சுகமாகிறார்கள், அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது என்று சொல்றாங்களே, இவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க அவன் என்ன பண்றான், அவனால முடியல.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆனா ஒரு அவனுடைய அவனுடைய நிலைமையை மறந்து, தன்னுடைய ஆஸ்தியை மறந்து, தன் இருக்கிற பொசிஷனை மறந்து ஒரு மரத்து மேல ஏறி இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இது எப்படிப்பட்ட தாழ்மை!
அல்லேலூயா. என்ன ஏன் ஏன்னா ஒன்றுமில்லாதவங்க ஏறினாக்கா என்ன பண்ணலாம், பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லை, வேற வழி இல்லை அவனுக்கு. அதனால ஆண்டவர் அவன் என்ன பண்ணும், பார்த்து தான் ஆகணும் அவன் நிலைமை.
தேடுறான்.
ஆனா அவனுக்கு அப்படிப்பட்ட நிலைமை என்ன இல்லை, அவனுக்கு பலவீனமோ இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பலவீனமானவர்கள் ஆண்டவரை தேடி வந்தாங்க, சுகவீனமானவர்கள் ஆண்டவரை தேடி வந்தாங்க, மரித்த நிலைமையில இருந்தவர்கள் ஆண்டவரை தேடி வந்தார்கள், குஷ்டரோகிகள், சப்பானிகள் எல்லாருமே ஆண்டவரை தேடினாங்க. ஆனா அவனுக்கு ஆண்டவரை தேட வேண்டும் என்ற ஒரே ஒரு இது கூட, ஆ, அந்த நிலைமை கூட அவனுக்கு என்ன இல்லை, பலவீனமும் இல்லை.
என்ன
அப்போ அவன் குருடன் சப்பானி எந்த ஊனமும் அவனுக்கு இல்லை. அப்போ அவன் வசதி இல்லாம பணத்துக்காக கஷ்டப்படுறவனும் இல்லை. இதுக்காக தான் நம்ம மூன்றுக்காக தான் நம்ம ஆண்டவரை தேடுகிறோம்.
ஆமென்.
அப்படிதானே எல்லாரும் இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல வர்றதுக்கு காரணம் எது? யார் நன்றா நல்லா இருக்கிறவங்க ஆண்டவரை தேடி வராங்க. ஒண்ணு வியாதி வந்தா என்ன பண்ணுவாங்க, ஆ-, இயேசு கிறிஸ்துவை தேடுவாங்க.
தேடுறாங்க.
கஷ்டப்பட்டு எல்லாமே இழந்துட்டோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட வாங்க, உங்க கடன் பிரச்சனையெல்லாம் மாற்றுவாரு. அல்லேலூயா. அப்ப தேவைகள் இருக்கும்போது, அப்ப மன கஷ்டத்துல இருக்கும்போது, ஒரு டிப்ரெஷன் ஆகி அப்போ குடும்பங்கள்ல பிரச்சனை வரும்போது என்ன பண்றோம், ஆண்டவரை தேடுகிறோம்.
அல்லேலூயா. தேடுறோம்.
அல்லேலூயா. என் பிள்ளைக்கு திருமணம் ஆகல, அதனால ஆண்டவரை தேடுறோம். என் பிள்ளைக்கு குழந்தை இல்லை, அதனால ஆண்டவரை தேடுறோம். ஆனா நல்ல சூழ்நிலை இருக்கிறவர்கள் யார் ஆண்டவரை தேடி இருக்கிறார்கள்? ஆனா இவன் தேடினான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் ஆண்டவர் அவன் பக்கத்துல போய் நின்ட்டார். ஆ, ஆண்டவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடி ஒரு மரத்தின் மேல தன் நிலையை மறந்து அவன் என்ன பண்றான், ஒரு சின்ன பிள்ளையை போல மரத்து மேல ஏறி நின்னு என்ன பண்றான், எட்டி பார்க்கறான்.
பார்க்கலாம்.
இயேசு எப்படிப்பட்டவரோ. அல்லேலூயா. அப்ப அவனுடைய வாஞ்சையை அவர் என்ன பண்ணாராம், அறிந்தார்.
அல்லேலூயா. அறிந்தார்.
அல்லேலூயா. அவன் மன விருப்பத்தை அறிந்து ஆண்டவர் என்ன பண்ணார், அவ்வளோ ஜனங்கள், திரளான ஜனங்களை நெருக்கி கொண்டு இருக்கிறாங்க.
அல்லேலூயா.
ஆனா அந்த சகேயு ப-, மரத்துக்கிட்ட போய் என்ன பண்ணிட்டாரு, அவரு நின்ட்டார். சகேயுவே நீ இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டுல தங்க போறேன்.
இறங்கி அங்க போறேன்.
ஜனங்கள்லாம் முறுமுறுக்கிறாங்க, பாவியான மனுஷனோட இவர் போறாரே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவியான மனுஷங்கிட்ட இவர் போறாரே அப்படின்னு முறுமுறுக்கிறாங்க. ஆனா அவர் என்ன பண்ணல, எதை குறித்து அவர் கவலை, ஏன்னா அவரை பார்க்க வேண்டும் என்று அவன் விருப்பம் கொண்டான்.
கவலைப்பட. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அப்படிப்பட்ட விருப்பம் கூட நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும், வேணும்.
வரும்.
அப்ப ஆண்டவர் எப்படிப்பட்டவர் நமக்கு தெரியும், அவனுக்கு தெரியாது எப்படிப்பட்டவரோ என்று அவன் பார்க்க வகை தேடினா, நம்ம எல்லாருக்கும் இயேசு எப்படிப்பட்டவர் என்று தெரியும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தெரிந்தும் நான் நாம் இதே நிலைமையில இருந்து கொண்டிருப்போமானால் அது யாருடைய தவறு?
ஆமென். நம்முடைய தவறு.
நம்முடைய தவறு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவரிடத்துல வந்தா நிச்சயமாய் சுகம் உண்டு. அல்லேலூயா.
ஆமென்.
ஆண்டவரிடத்துல வந்தா நிச்சயமாய் ஆசீர்வாதம் உண்டு.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த உலகத்தை தான் நம்புறோமே தவிர ஆண்டவரை நம்புகிற எண்ணம் நமக்கு இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிச்சயமாய் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படியா அன்புள்ளது. ஒருவேளை நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் தேடி வந்து சுகத்தை கொடுக்கிறவர். அல்லேலூயா. அவர் தேடி வந்து ரட்சிக்கிறோம்.
அல்லேலூயா.
நாம தேடினாலும் தேடலனாலும் சகேயு தேடினாரத்துக்காக போனார். ஆனா தேடாதவர்களையும் அல்லேலூயா.
ஆமென்.
அந்த முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருந்தவன் ஆண்டவர் என்ன பண்ணல, தேடல.
ஹல்லேலூயா. தேடல. தேடல.
ஒரு ஒரு குளத்துல தேவதூதர்கள் வந்து கலக்குறாங்க, அங்க போய் சுகத்தை பெற்றுக்கொள்ளணும்னு அவன் விரும்பல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேடி வந்து என்ன பண்ணார்?
ஆமென்.
அதுக்கப்புறம் அவன் என்ன நினைப்பானா, என்ன நினைக்க மாட்டானா, என்னை பத்தி சொல்லுவானா, அதெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. அவருடைய வேலை ஒரு மனுஷன் வியாதியா இருக்கும்போது சுகத்தை கொடுப்பது அவருடைய அவருடைய அன்பு.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த அளவில்லாத அன்பினால தான் தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்கு என்ன பண்ணாராம், தந்தருளினார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப அந்த அன்பு ம-, மகா பெரிய அன்பு. அந்த அன்பை தேடி வரும்போது நிச்சயமாய் நம் வாழ்க்கையில என்ன பண்ண முடியும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமென்.
நம்முடைய மன விருப்பங்களை அவர் என்ன பண்றாரா?